அந்த ஒரு நாலு நாளில் வந்து அறுநூற்றி ஐம்பது பேர் அறுநூற்றி எழுபது பேர் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. எனக்கு வந்து லிட்ரலி டைம் பத்தலைம்மா அவங்க அவங்களுடைய மெசேஜ். ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்ம குரூப் ஃபார்ம் பண்ணணும்னாக்க பேர் வச்சாக்க எல்லாரும் பேரில் கொடுத்தா வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். அண்டு சில பேர் ஒரே பேர் ஒரே இனிஷியல் கூட இருக்குது. ஸோ அதனால ரெஃபரன்ஸ் நம்பர்னு கொடுத்துட்டாக்க எல்லாருக்கும் ஒரு யாருக்குமே ஒரு கஷ்டம் இருக்காது, என்ன மிஸ்யூஸ் எதுக்கும் ஆகிறதுக்கும் சான்ஸ் இல்லை. எதோ ஹேக் அது இது இப்போ நிறைய கேள்விப்படுறதுனால அவங்களுக்கும் சேஃப்டி இருக்கும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட வந்து அவங்க பேர் அந்த இதெல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி பண்ணிட்டு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் போட்டு விடுறது. ஸோ அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை திருப்பி அவங்களுக்கு மெசேஜ் பண்ணி ஸோ அதை வந்து அவங்க அந்த அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வச்சு அவங்க வந்து அவங்களுடைய கவுண்ட்டை சொல்கிற மாதிரி அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு மெசேஜ் கொடுக்கணும். அண்ட் இன்னொன்று என்னென்னா இப்போ வந்து அப்புறம் குரூப் ஃபார்ம் பண்ணணும். ஸோ குரூப் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி பீப்புளுக்கு தான் நம்ம வாட்ஸ்அப்பில் இது பண்ண முடியும். ஸோ அதனால டூ ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டியாக தனித்தனி ஒரு ஒரு group one group two group த்ரீங்கிறப்பில் குருச்சரண பாயணம் லட்சம்னு போட்டு ஒரு ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணி அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் போட்டு தென் சொல்லி சங்கல்பத்துக்கே பேட்ச் பேட்சாக நான் அதனால் என்ன பண்ணேன், அத்தனை பேருக்கும் ஆன்லைனில் பண்ணிக்க முடியாது, அதனால இந்த நம்பர்லேருந்து இந்த நம்பர் வந்து இந்த டைமுக்கு வாங்க அப்படின்னு ஒரு ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு வந்து எல்லாம் போட்டு பிப்ரவரி எயித்து காத்தால எட்டே காலிலேருந்து ஆரம்பித்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒன்றே முக்கால் மணி நேரத்துக்கு பேட்ச் பேட்சாக நானூறு நானூற்றம்பது பேர் வந்து சங்கல்பம் எடுத்துட்டாங்க. அத்தனை பேர் இதுக்கு அப்புறம் சொன்னேன் அவங்க அவங்களுடைய இதில் வந்து வீக்லி ஒன்ஸ் அந்த குரூப் ஓப்பன் பண்ணுறோம். சாட்டர்டே சாட்டர்டே மார்னிங் ஒரு டென் தேர்ட்டிக்கு ஓப்பன் பண்ணினோம்னாக்க நீங்கள் வந்து அன்றைக்கி ஃபுல் டே நான் ஓப்பனில் வச்சுருக்கேன், நீங்கள் உங்கள் ரெஃபரன்ஸ் நம்பர் போட்டு உங்கள் எவ்வளோ அந்த வாரம் முழுக்க எவ்வளோ கவுண்ட்டோ அதை கொடுங்கோ அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருந்தோம். சரி அப்படின்னுனாங்க. அப்புறம் அவங்க ஜெர்மனுக்கும் நமக்கும் வந்து என்னென்னா ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் வந்து அவங்க முன்னாடி இருக்காங்க. இப்போ நம்மளுக்கு வந்து இப்போது நம்ம காத்தால எட்டு மணினா அவங்களுக்கு மிட் நைட்டு விடிய காத்தால மூணு மணி. ஸோ அதனால வந்து நான் இங்கே இந்த டைம் போது அவங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு அப்போ அவங்க மெசேஜில் கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு நான் தனி குரூப் பண்ணிடுறேன், ஏன்னா அப்போ உங்கள் டைமிங் இதுவாக இருக்கிறதுனால. ஸோ மத்தியானம் ஒரு மணிங்கிறது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் காத்தால வந்து ஒரு ஒம்பது மணி அந்த டைமு. ஸோ நீங்கள்லாம் குளிச்சு வந்து உட்காந்துன்னு சங்கல்பம் எடுத்துக்கலாம்னு அவங்களுக்காக மத்தியானம் அந்த ஒரு மணிக்கு வந்து சங்கல்பம் பண்ண வச்சு இது பண்ணினோம். ஸோ எல்லாரும் அந்த weekly weekly so first week.